ஹாய், நாம் இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் பீட்ரூட் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் ஜூஸ்னால் ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்தும். ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாக்டர் வந்து இதுதான் சாப்பிட சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தோல் நீக்கிக்கலாம். நான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, தோலை வந்து சீவி எடுத்து வச்சுருக்கேன். சீவி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஸ்லைஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி வந்து காயை வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். நீங்கள் கட் பண்ணி வச்சாலும் ஓகே, இல்லை வந்துட்டு காய் சீவதை வச்சு நீங்கள் சீவி துருவி எடுத்தாலும் ஓகே, ரெண்டுமே ஈஸியாக தான் இருக்கும். குட்டியாக சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். அந்த இஞ்சி தோல் சீவிட்டு நம்ம போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். நான் இவ்வளோ பெரிய இஞ்சி தான் எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி போதும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். புதினா இலை வந்துட்டு அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு வச்சுக்கலாம். நான் ரெண்டுமே எடுக்கலை. நான் ஒரு துண்டு இஞ்சி மட்டும் சின்ன சின்னதாக நறுக்கி நான் போட போகிறேன். இது அவ்வளோதான் போட போகிறேன். போட்டுட்டு மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், தண்ணி ஊற்றுனோமா அரைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் அரைஞ்சிருக்கு, நல்லா அரைப்படலை. நம்ம திரும்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம நல்லா ஃபைன் ஃபே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த மாதிரி ஜூஸ் ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதை வச்சு அழுத்தி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த வேஸ்ட்டெல்லாம் இங்கே இருக்குது. அதை தனியாக இந்த வேஸ்ட் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜூஸ் பார்க்கலாம். தண்ணி நான் நம்ம நிறைய ஆட் பண்ணாமல் நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு ஒரு பீட்ரூட்டில். நீங்கள் இந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இது கூட கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மென்ட்டு புதினா இலையும் போட்டு நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஐஸ் கட்டிலாம் போட வேணாம்.
இந்த பீட்ரூட் ஜூஸை நம்ம காலையில் வெறும் வயிற்றுல தான் குடிக்க போகிறோம். எனக்கு நான் வந்து கன்சீவாக இருக்கிறதுனால டாக்டர் வந்துட்டு ஏழு நாளைக்கு ஏழு ஜூஸ் குடிக்க சொன்னாங்க. நம்ம ஏழு நாளைக்கு ஏழு ஜூஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.